வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ஸ்லோகம் காஞ்சி சங்கராச்சாரியார் சொன்னது. அதை அனைவரிடம் பழகும்போது இதை சொன்னீர்களானால் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த ஸ்லோகமானது பூதாத்மானம் வாசுதேவம் மனசா சரணம் பிரஜே. இது நம்ம ஒருத்தர்கிட்ட புதுசாக போய் பேசும்போது இந்த ஸ்லோகத்தை மனசில் சொல்லிக்கிட்டே போனோம்னா அவங்கக்கிட்ட சுமூகமான உறவு ஏற்படும். அடுத்தது மகாலட்சுமியோட ஸ்லோகம். அது நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் முகத்தில் வசீகரம் ஏற்பட்டு மனசு தெளிவாக இருக்கும். ஓம் ஸ்ரீமுகி ஸ்ரீமுகி ஜெய ஜெய. இது எப்போ வேணாலும் மனசில் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சொல்ல சொல்ல நல்லது. மகாலட்சுமியோட அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வணக்கம்.